ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஸ்னேகா. இது நம்ம ஸ்னேகா லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சரித்ரா கூட நைட்டு எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறேங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஸ்னேகா ஃபேமிலி. சரித்ரா என்ன பண்ணுறான்னு இப்போ காட்டி தரேன் பாருங்க. சரித்து, என்ன செய்கிற? உனக்கு தூக்கம் வரலையா? மணி எத்தனை தெரியுமா? மணி கரெக்டாக 2. இன்னும் சரித்ரா தூங்காம. மணி இப்போ கரெக்டாக 2 மணி. உனக்கு தூக்கம் இல்லையா? ஆ? உனக்கு தூக்கம் வரலையா? அம்மாவை பார்த்தா பாவமா இல்லையா உனக்கு? ஆ? அம்மாவை பார்த்தா பாவமா இல்லையா தங்கம்? ம்? நீ தூங்கினா தானே அம்மா தூங்க முடியும். உங்கள் அப்பாவும் ஐயம்மாவும் நல்லா தூங்குறாங்க. ம்? ஒரு இறக்கம் இல்லையா உனக்கு? ஆ? ஏய் சேட்டை, எங்கே வர நீ? ம்? தங்கம் தூங்கு தங்கமே. No, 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 no. தூக்கம் வந்தாச்சா உனக்கு? தூக்கம் வரல இல்லை? இப்படி தான் நேரம் போய்கிட்டு இருக்கு. மணி 2:10 ஆச்சு. நின்றுச்சாக்குமா? எடுத்துட்டு வாங்க, அம்மா கிட்ட எடுத்துட்டு வாங்க. தங்க நின்னுச்சாக்கு. கிளாப் செத்துண்டா. அங்கே ஒரு புழு கிடக்கு, அங்கே ஒரு பர்ஸ் இருக்குது, அங்கே ஒரு பொம்மை வந்து தலை இல்லாமல் கை கால் எதுவுமே இல்லாமல் இருக்குது, அங்கே ஒரு பால் இருக்குது. எல்லாமே சரித்ரா விளையாடக்கூடிய பொருள் தான். ஐயோ, எனக்கு தூக்க தூக்கமாக வருது. சரித்து, உனக்கு வயிறு ஃபுல்லாயிடுச்சுல, சாப்பிட்டு தூங்க வேண்டியதானே தங்கம். சரித்து, சரித்து, குத்தடி குத்தடி கண்ணம்மா, குனிஞ்சி குத்தடி கண்ணம்மா, குத்தடி குத்தடி கண்ணம்மா, வா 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 வா. கூட்டணி வரா பாருங்க. வா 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 தங்கம்.
சரித்தோட ரியாக்ஷனை பாருங்க. போ, எடுத்துட்டு வா, போ, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. ம், போய் எடு போ. சரித்து, எடுத்துட்டு வா போ. எடுத்துட்டு வா. ஐயோ கடவுளே, தூக்க தூக்கமாக வருது. பிரகனும் தூங்கிட்டான், உங்கள் ஐயம்மாவும் தூங்கியாச்சு. என்னையா நீ இந்த பாடுபடுத்துற? ம், சரி தும்மா. ஆ, இப்போ அதோட நிலமை தான். பால் ஆற்றி வச்சா. இப்போ பாருங்க அந்த பால் பாட்டிலோட கதி என்னன்னு. நானா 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 குத்துங்க, டான்ஸ் ஆடுறீங்களா? முக்கா பொடி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க. தூங்கு தங்கம். மணி இப்போ 2:45, 3 ஆக போகுது, விடிய போகுது. எனக்கு தலை வலிக்கு சரித்து. சரித்து காலில் என்ன ஒட்டி இருக்கு? எனக்கு தலை வலிக்கு சரித்து, பயங்கரமாக தலை வலிக்குது. எனக்கு துளுவோட கதி அதோ கதி. டாய் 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 டாய். குத்தடி குத்தடி கண்ணம்மா, குனிஞ்சி குத்தடி கண்ணம்மா. Clap Sarithu, clap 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 clap. Evening சரித்துக்கு நான் என்ன கொடுத்தேன் அப்படின்னா, ஓட்ஸும் பனானாவும் நான் போட்டு நல்லா அவிச்சு வந்து நான் அவளுக்கு கொடுத்தேன். அந்த ஃபுட் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே மினி vlogல நான் வந்து போட்டிருக்கேன், ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். நீங்கள் போய் பார்த்து உங்கள் பேபிஸ்க்கும் அதை கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட், வெயிட் கெயினுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் ஏன் அங்கே திரும்பி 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 பார்த்து பேசுகிறேன் அப்படின்னா, சரித்து வந்து அங்கே போய் ஏதோ கிளறிட்டு இருக்கா, அதுக்காக தான் வந்து நான் அப்படி திரும்பி திரும்பி பார்த்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த பாருங்க சரித்து எவ்வளோ வேகமாக ஓடுறான்னு. அந்த ஸ்பூனை தூக்கி இப்போ எதோ ஸ்பூனை தான் எடுக்க போவா. பார்த்தீங்களா? அந்த ஸ்பூனை தான் போய் எடுத்து அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. இப்போ நான் தவளை தூக்கி போடுவேன். சரித்து சத்துந்தா இங்கே பாரு.
இவ்வளோ வேகமாக தவளையை எடுக்க போகிறேன். எடுத்துட்டா போ, இப்போ எடுத்துட்டு அம்மாக்கு தான், அம்மாக்கு தாம்மா எடுத்து தாம்மா அம்மாக்கு. சிட்டான் சரித்து. அவ்வளோதானா? அவ்வளோதானா? தவளை எடுத்துத்தாம்மா, குட்டி தவளை. சரித்துவ அட்டி சரித்துவ வாக்கரில் போட்டாச்சு. கீழே போட்டது போதும், தவுந்தது போதும், கால் வலிக்கும்னு வாக்கரில் போட்டாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வாக்கரில் இருப்பா. கீழே இருந்தால் ஏதாச்சும் எடுத்து சாப்பிட்ருவாளோன்னு பயமாக இருக்குது கொஞ்சம். நேராக பெட்ரூம் கூப்பிட்றா. ஏன் உங்கள் அப்பாவை பார்க்க போறியா? ம் போ போ, அப்பா எழுப்பு, போ எழுப்புங்க, போங்க போகு. ஐயோ சவுண்டோட போடுற, போ போட்டு போட்டு வண்டி. நைனா நைனா எந்திங்க நைனா. டாடி அப்பா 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 அம்மா. பிரகன், கொஞ்ச நேரம் பாப்பாவை பார்த்துக்கிறியா? ம் இவ்வளோ நேரம் நல்லா தூங்கிட்டுல, எனக்கு தூக்கம் வருது. ம் என்ன கையில் மந்திரம் போட்டுட்டு இருக்கியா? ஆ சித்து புரியலடா.
சீக்கிரம் வாடி தூங்குண்டி.
ஏ நானும் வர மாட்டேங்கிறேன். இந்த இவ்வளோ எங்க பாரு சரித்து. ஐயோ ப்ளூ லைட் போட்டுக்கோ. டன் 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 டன். பார்த்துக்கிறியாடா பாப்பாவை? ஆ டேய் டேய் டேய், உங்களுக்குலாம் இறக்கம் இல்லையாடா? டேய் டேய் இப்படிலாம் தூங்காதடா. போடா, உங்க சண்டை. உங்கள் அப்பா அப்பா சரித்து வா, நம்ம போகலாம். நல்லா ஏசியை போட்டுட்டு தூங்குறல நீ. வாங்கக்கா வெளியே வாங்க. ஏக்கோ ஏக்கோ தூக்கம் வரலையா உங்களுக்கு? சரித்ரா அவ்வளோதான் கைஸ், இந்த பிளாக் முடிச்சுக்கோமா. உனக்கு தூக்கம் வந்துருச்சா? வரலையா? சரித்ராக்கு தூக்கம் வரவே இல்லை. என் முடி எப்படி இருக்கு பாருங்க. இந்த எல்லாம் இவ்வளோ என் முடியை பிடிச்சி இழுத்து விளாண்டுட்டு இருந்தா. ஓகே, என்னோட வீடியோ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சரித்துக்கு தூக்கம் வரல, இருந்தாலும் அவளை வந்து பிடிச்சி அமுக்கி எப்படியாவது தூங்க வச்சே ஆகணும்னா மணி வந்து 3:45, 3:45.
3:45 தாண்டி மணி போய்கிட்டு இருக்கு. அதனால நம்ம இவளை தூங்க வச்சே ஆகணும், வேறு வழி இல்லை. அப்படின்னா தான் காலையில் என்னால் கொஞ்சம் நல்லா பிரிஸ்காக இருக்க முடியும். இல்லைன்னா வந்து நான் ரொம்ப டயர்டாகிடுவேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபன்னாக ரொம்ப ஜாலியாக இருந்திருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.